இன்றைக்கி நம்ம வீட்டில் அரை கிலோ சிக்கன் எடுத்து அரை கிலோ அரிசி போட்டு பண்ண biryani ரொம்ப சூப்பராக உதிரி உதிரியாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் எந்த நேரமும் நீங்கள் பண்ணலாம். ஃபெஸ்டிவல் நேரம், சாதாரண நேரத்தில், கெஸ்ட்டு வந்த நேரத்தில் எப்போனாலும் இது பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான biryani எப்போவுமே பிள்ளைகள் பண்ண சொல்லும். கெஸ்ட்டு வந்த நேரம் இல்லை, எப்போவுமே பண்ணுங்கன்னு சொல்லும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த biryani இப்போ எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் அரை கிலோ சிக்கன் வந்து எப்படி biryani பண்ணணுங்கிறது பார்க்கலாம். இதுக்கு உள்ளது என்னென்ன அளவு எவ்வளோ வேணும், இதுக்கு எப்படி பண்ணணுங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். இது வந்து அரை கிலோ சிக்கன் வந்து நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு பீஸ் வெட்டியிருக்கேன். இதுக்கு வெங்காயம் வந்து 150 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா நீளமாக எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி வந்து 150 கிராம், புதினா கொத்தமல்லி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு. இப்போது முதல்ல நம்ம கறியை வதக்கி வேக வைப்போம். என்னென்ன மசாலா எப்படி சேர்க்கணுங்கிறது பார்க்கலாம். முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிக்கிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பை வச்சாச்சு. இது சட்டி சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். சட்டி சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த சிக்கனில் ஒரு 100 தயிர் சேர்த்தாச்சு. அது கூட உப்பு சேர்ப்போம். இப்போ இதுக்கு தேவையான சிக்கனுக்கு தேவையான உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நம்ம வெங்காயமெல்லாம் வதங்கி வேறு வரையா இது அந்த தயிரில் ஊறட்டும். ஒரு 5 நிமிஷம் ஊறினாலுமே இந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தயிரும் உப்பும் சேர்த்துருக்கோம். இது இருக்கட்டும். சட்டி சூடாயிருச்சு. எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து கடலை எண்ணெய் சேர்க்கேன். கொஞ்சம் முழு மசாலா, அதாவது கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 2 சின்ன பட்டை 2 துண்டு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து ஒரு 10 பீஸ் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். முழு மசாலாலாம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வர்ற வரைய வேகட்டும். இப்போ நல்லா ப்ரௌனாக வெந்துருச்சு வெங்காயம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பச்சையாக இருக்கக்கூடாது, நல்லா ப்ரௌனாக வெந்திருக்கணும். அப்போ தான் biryani சீக்கிரம் கெட்டு போகாது. அல்லாட்டி நீங்கள் காலையிலே பண்ணிங்கன்னா ஈவினிங்குள்ளே அது கொஞ்சம் நம்ம வெதருக்கு வேறு மாதிரி சேஞ்ச் ஆயிரும். இப்போ நல்லா பச்சை வாசனை போகட்டும். இஞ்சி பூண்டுனுடைய பச்சை வாசனை. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. அது வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் மற்ற சேர்த்துக்கிடலாம். நான் வந்து ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 5 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். அது கூட எடுத்து வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிய வேகணும்.
தக்காளி நல்லா மசியாக வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றையும் சேர்க்கும்போது அது கரெக்டாக வெந்து வரும்போது அடுத்தது சேர்த்துட்டே வந்திங்கன்னா இந்த பிரியாணியுடைய மசாலா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா மசியாக வெந்துருச்சு. இப்போ அடுத்தாப்பில் இதுக்கு சேர்க்க வேண்டிய மசாலா சேர்த்துக்கிடலாம். நான் வந்து வீட்டிலே தயார் பண்ணி வச்ச அதாவது biryani மசாலா, அது வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் சேர்த்தாச்சு. அது கூட 1.5 ஸ்பூன் சில்லி பொடி, அதாவது வத்தப்பொடி. நீங்கள் காரத்தை வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து அரை கிலோ சிக்கனுக்கு இவ்வளோ மசாலா. இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்க்கணும். மஞ்சள் பொடி சேர்த்தா நல்ல ஒரு கலர் இருக்கும் பிரியாணிக்கு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். இப்போ இந்த மசாலாவும் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கிடலாம். தயிரில் உப்பு போட்டு சேர்த்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிடுவோம். இப்படி தயிரில் கொஞ்சம் நேரம் சிக்கனை ஊற வச்சு நீங்கள் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் கூட நம்ம ஊற வைக்கலாம். மற்ற மசாலாலாம் நமக்கு எண்ணெயில் வேகிற வரைய நம்ம தயிரில் இந்த சிக்கனை ஊற வச்சுக்கிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் இது வேகட்டும். இந்த சிக்கன் உள்ள தண்ணியே வரும், அதிலே தான் வேகும். நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல. இப்போ நெய்யும் நம்ம சேர்க்கலை இது வரையா. இப்போ இது வெந்து வரட்டும், அப்புறம் நெய் சேர்ப்போம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு கொஞ்சம் ஸ்லோ ஃபயரில் வைங்க. மீடியம் ஃபயரில் வச்சா கூட பரவாயில்ல, மீடியம் ஃபயரில் வைங்க. அப்போ தண்ணிலாம் வந்து வேகும். சிக்கன் வேகும் போது இடையில 2 வாட்டி எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க. இடையிடையே கிண்டி விடணும், இல்லாட்டி இது பிடிச்சிக்கிடணும். பிடிக்காத அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கிடுவோம். இப்போ ஸ்லோ இருக்கிறதுனால பிடிக்கலை, ஆனாலும் 2-3 வாட்டி கிண்டி விட்டுக்கோங்க. திரும்ப மூடி போட்டுடலாம்.
சிக்கன் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசியை நனைய வைக்கலாம். நான் வந்து அரை கிலோ அரிசியை நனைய வச்சுருக்கேன். இப்போவே எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்க்காமலே அந்த சிக்கனுடைய தண்ணியே வந்திருக்கு. இதில் வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் நம்ம நெய் சேர்க்கலை. இப்போ நெய் சேர்த்துக்கிடலாம். 50 நெய் சேர்த்துக்கோங்க. 100 எண்ணெய் சேர்த்துருக்கோம், 50 நெய் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் எல்லாமே சேர்த்தாச்சு ஆல்மோஸ்ட். இனிமேல் நான் லெமன் ஜூஸ் சேர்க்கணும். இதில் ஸ்பெஷலாக ஒன்று சேர்ப்பேன், அதுதான் நட்மக் பவுடர். அதுவும் சேர்க்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் சிக்கன் வேகட்டும். மூடி வச்சிடலாம். திரும்ப சிக்கன் வேகுது. நம்ம இந்த அளவுக்கு ஒரு 50 முந்திரி இதை நனைய வச்சு கழுகி நனைய வச்சு இதை நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வரலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டு வேகுது சிக்கன். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன், அதாவது அரை ஸ்பூன் கூட கிடையாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நட்மக் பவுடர், ஜாதிக்காய் பவுடர், அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். இது வந்து பிரியாணிக்கு ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நீங்கள் சாப்பிட்டாலும் அந்த சாப்பிட்ட பிளேட் வரைய நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வேகட்டும். நம்ம அந்த நனைய வச்ச முந்திரியை அரைச்சி கொண்டு வரலாம். இப்போ நம்ம அரைச்சி கொண்டு வந்த இந்த முந்திரியை சேர்த்துக்கிடலாம். இது அரைச்சி கொண்டு வந்த முந்திரி, இதை இப்போ சேர்த்தாச்சு. முந்திரி சேர்த்து விட்டு கொஞ்சம் பார்த்துக்கிடணும், அதாவது சீக்கிரம் பிடிக்க சான்ஸ் இருக்குது. நட்ஸ் இல்லையா, அதனால் தீ குறைச்சி வச்சுக்கோங்க, பிடிக்காதப்போ. நட்ஸ் அரைச்ச அந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கிடலாம். இவ்வளோ தான் தண்ணியை நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ உப்பு குறையனாலும் நீங்கள் சேர்த்துக்கிடலாம். சில பேர் காரம் ஸ்ட்ராங்காக சேர்ப்பாங்க, வேணும்னாலும் இந்த நேரத்தை குறைய இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சமாக காரம் கூட சேர்த்துக்கிடலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் வேகணும் சிக்கன். நம்ம இதுக்கு மேலே நம்ம வேறு தண்ணி ஊற்ற போகிறதில்ல. தீயை குறைச்சி வச்சுருக்கேன், இதிலே வேகட்டும். 2 வாட்டி எடுத்து நம்ம கிண்டி விட்டுக்கிடலாம். பிறகு வேகும்போது சிக்கன் அந்த அடுப்புக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் ரைஸ்க்கு தண்ணி வச்சிடலாம். பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ ரைஸ் வந்து நான் நிறையவே தண்ணி வச்சுருக்கேன் ரைஸுக்கு. ஏன்னா நம்ம வடித்து தான் எடுக்க போகிறோம். இதில் உப்பு சேர்க்கலாம். உப்பு நான் தண்ணி நிறைய வச்சனால உப்பும் கூட கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். அப்போ ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம ரைஸ் போடணும். தண்ணி கொதிச்சான்னு பார்க்கலாம். தண்ணி கொதிச்சு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அரிசியை சேர்த்துக்கிடலாம். அரிசி சேர்த்தோன்னா லேசாக கிண்டி விட்டுக்கோங்க. அது கீழே கொஞ்சம் படியும். கொதிக்குது, நல்லா கொதிக்கட்டும். அரிசி எவ்வளோ வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்படி நசுக்குனா உடையணும். அப்போ 75% வெந்திருக்குன்னு அர்த்தம். நான் வந்து பாசுமதியில் சின்ன அரிசியாக இருக்கும் இல்லையா, அந்த அரிசி எடுத்திருக்கேன். சீரக சம்பா மாதிரி பொடி அரிசியாக இருக்கும். இப்போ தண்ணி வடிச்சிட வேண்டியதான். சாதம் வடித்து கொண்டாந்தாச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா உதிரி உதிரியாக biryani பண்ண முடியும். அரிசி சில நேரம் புது அரிசியாக இருக்கும், சில நேரம் பழைய அரிசியாக இருக்கும். அது கரெக்டாக நமக்கு எப்படி வேணுமோ அப்படி நமக்கு biryani பண்ணி எடுக்கலாம். சிக்கனும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் தண்ணியே சேர்க்கலை. நம்ம நட்ஸ் அரைச்சி ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அந்த தண்ணி தான். இப்போ இதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வச்சுருக்கேன், அந்த சாறு சேர்த்துக்கிடலாம். எலுமிச்சம் சாறு சேர்க்கும்போது கொட்டை உள்ளே போயிடாமல் பார்த்துக்கோங்க. அந்த விதை உள்ளே போனோம்னா கசக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் மட்டும் இது அடுப்பில் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை கிண்டி இறக்கிற வேண்டியதான். பாருங்க, ஒரு சூப்பரான கலராக இருக்குது பிரியாணிக்குள்ள கிரேவி. இப்போ கேஸ் அமுத்திட வேண்டியதான். அமுத்திட்டு நம்ம இப்போ தம் போட வேண்டியதான். இப்போ நமக்கு தம் போடுறதுக்கு முதல்ல நம்ம வடித்து வச்ச சாதத்தை முதல்ல கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு லேயர் நீங்கள் சாதம் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்தாப்புல சிக்கனையும் சேர்த்துக்கிடலாம். ஒரு லேயர் நான் சாதம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சிக்கனை சேர்த்துக்கிடலாம். இப்படி சிக்கனை சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தட் நீங்கள் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிக்கனெல்லாம் நல்லா மசாலா பிடிச்சி உள்ளே இருக்கும். அடுத்தாப்பில் அடுத்த லேயர் சேர்த்துக்கிடலாம். அடுத்த லேயர் அரிசி சாதத்தை சேர்த்துக்கிடலாம். நம்ம 75% வேக வச்சுருக்கோம். அதனால் இப்போ நம்ம கொஞ்சம் தம்மில் இருக்கும்போது சரியாக வரும். ரொம்ப நேரம் தம்மில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது. அடுத்து திரும்ப சிக்கன் கிரேவி சேர்த்துக்கிடலாம்.
இந்த biryani பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா பக்கமும் மசாலா இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தாப்புல அதுக்கு அடுத்த லேயர் பாருங்கள். இதே மாதிரி சாதம் அப்படி உதிரி உதிரியாக இருக்கும் நமக்கு வெந்து வரும்போதும். அடுத்த லேயர் போட்டுக்கிடலாம். இது நீங்கள், நான் இப்போ அரை கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கிலோ சிக்கன் எடுத்தாலும் அதுவும் இதை மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். மிச்சம் இருக்க அரிசி எல்லா சாதத்தையும் சேர்த்துக்கிடலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். காற்று போகாத அளவுக்கு மூடி போட்டு மூடிக்கோங்க. இப்போ biryani தம் போட்டுடலாம். அதுக்கு ஒரு அடிகனமான ஒரு பழைய தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் நமக்கு நம்ம biryani பாத்திரத்தை மேலே வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் ஹையில் இருக்கட்டும். ஏன்னா இது பாத்திரம் இது எல்லாமே சூடாக ஒரு 3 நிமிஷம் ஆகும். 3 நிமிஷம் சூடான உடனே நம்ம லோவில் வச்சிடலாம். லோவில் ஒரு 15 மினிட்ஸ் தான் வைக்கணும், ரொம்ப நேரம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ 3 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ நம்ம தீயை குறைச்சி வச்சிடலாம். இது மேலே ஒரு கனமான ஒரு இடிகளை ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். நான் இடிகளை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தீயை இப்போ குறைச்சி வச்சாச்சு. ஒரு 15 மினிட்ஸ் இருக்கட்டும். அப்புறம் நம்ம கேஸ் அமுத்திடலாம். இப்போ biryani வந்து 3 நிமிஷம் ஹையில் வச்சோம், 15 நிமிஷம் இப்போ நம்ம ரொம்ப லோ ஃபயரில் வச்சுருக்கோம். இப்போ தயாராகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எடுத்துடலாம். வா, சூப்பரான biryani ரெடி. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை லேசாக நம்ம தம் போட்ட பிரியாணியை உடச்சி விடணும். அதாவது கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். கேஸை அமர்த்தியாச்சு. கேஸை அமர்த்திட்டு தான் இப்போ வச்சுருக்கோம் நம்ம. சும்மா 5 நிமிஷம் ஆனோடனே இப்போ எடுத்துடலாம். இப்போ biryani இறக்கி வச்சிடலாம். இப்போ இதை லேசாக நம்ம ஒரு ஓரத்துலேருந்து எடுத்து விடலாம். சூப்பராக அப்படி ஒரு கம்மன் அப்படி ஒரு நல்ல ஒரு வாசனை. இதை ஒரு ஓரத்துலேருந்து இப்படி லேசாக எடுத்து விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. சாதமும் பிடிக்காது, அப்படி உதிரி உதிரியாக இருக்கும். இதே போல் லேசாக எடுத்து விட்டுக்கோங்க. சூப்பரான biryani ரெடி.
டேஸ்டான biryani ரெடி ஆயிடுச்சு. இந்த biryani வந்து நம்ம சண்டே சாட்டர்டே எப்போனாலும் நீங்கள் உடனே பண்ணலாம். இது மாதிரி ஒரு biryani உங்களுக்கு யாருக்கும் வேணும்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் வேணும்னா நம்மளோட இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தினசரி புது புது டிஷ் வேணும்னா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.